வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க. அதை ஒட்டி ஞானசேகரன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கில் எஃப்ஐஆர் வெளியானது நிர்வாக சீர்கேடு. காவல்துறை அவங்கள்ட்ட புகார் கொடுக்க வரவங்களை நடத்துகிற விதம் ரொம்ப மோசமாக இருக்குது. இதில் காவல்துறை விசாரணையே செய்யாமல் இதில் வேற ஒரு குற்றவாளி தொடர்பில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறது ரொம்ப கண்டிக்கத்தக்கதாக இருக்குது. இதை நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. இதை ஒட்டி நீதிமன்ற கண்டிப்பை ஒட்டி காவல்துறையோட போக்கு, இந்த விசாரணை பண்பு ரொம்ப மோசமானது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. காவல்துறை எளிய மக்களுக்கானதாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கானதாகவும் இல்லை. இந்த வழக்கில் புகார் சொல்லப்பட்ட இன்னொரு நபர் இது நாள் வரை கண்டுபிடிக்கப்படலை. மாவு கட்டு போட்டு மக்களை அமைதிப்படுத்த முயற்சி பண்ணுறது ரொம்ப வெக்கக்கேடானது. அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த காவல்துறையோட மக்கள் விரோத போக்கு இப்பையும் அப்படியே தொடருது. 2020 13 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கிறதுக்கு தனி நீதிமன்றம் அமைக்கப்படும், ரகசிய பிரிவு உருவாக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் திமுக ஆட்சியை வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆக போகுது. இது நாள் வர ஒரு துரும்ப கூட அசைச்சதா தெரியலை. நீதிமன்ற வாசலே ஒருத்தர் வெட்டி கொல்லப்படுறாரு. ஏறக்குறைய 40 காவலர்கள் அதை வேடிக்கை பார்க்குறாங்க, ஒரு எஸ்ஐயை தவிர. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் 5-6 காவல்துறையினரை நிறுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டதா சொல்லுது அரசாங்கம். வேடிக்கை பார்க்குற மனநிலையிலிருந்து குற்றத்தை தடுக்கிற பண்புக்கு காவல்துறையினரை தயார்படுத்த அரசு தவறிட்டு சூழலுக்கு ஏற்றவாறு செயல்படுறதுக்கான பயிற்சியை இந்த அரசு இதுவரையும் ஏற்படுத்தலை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்துல பிரச்சனையை கட்சி சார்ந்து அணுகிறது ரொம்ப மோசமான போக்கா இருக்கு. குற்றம் சுமத்தப்பட்ட நபர் திமுக தொடர்புடைய நபராக இருக்காரு அப்படின்னு வேகமாக பேசக்கூடிய எதிர்கட்சிகள் ஒருவேளை அவர் தன் கட்சி சார்ந்தவராக இருந்தால் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருப்பாங்க. அதே போல குற்றம் சுமத்தப்பட்டவர் எதிர்கட்சிகளோட தொடர்புடைய நபராக இருந்திருந்தா திமுக சற்று வேகமாகவும் நியாயமாகவும் விசாரிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இதை பொள்ளாச்சி சம்பவம்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கலையா அப்படின்னு ஆளுங்கட்சி அமைச்சர்கள் பேசுறதை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பிரச்சனையோட அடிப்படையையோ நிரந்தரமான தீர்வை நோக்கி நகர்றதை பற்றியோ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ பேசவே இல்லை. உண்மையாகவே பாலியல் வன்கொடுமை தொடர்பான பிரச்சனைகளுக்கு காரணம் பெண்களை சக மனிதராக அங்கீகரிக்காத ஒடுக்குமுறை மனநிலை கொண்ட ஆணாதிக்க சமூகம்தான். இந்த நவீன காலத்தில் கூட பாலியல் ரீதியான புரிதல்கள் சமூகத்தில் ஏற்படுத்தப்படலை. பாலியல் கல்வியும் போதுமான அளவு கற்பிக்கப்படலை. இதையெல்லாம் கடந்து பெண்களுக்கு போதுமான பிரதிநிதித்துவமும் அதிகாரமும் கிடைக்கும் போதுதான் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வை நோக்கி நகரும்.
இதோட இந்த சவுக்க சுழட்டின அண்ணாமலை பற்றி பேச வேண்டியிருக்கு. அவர் முதல் நாள் பத்திரிகையாளர் சந்திப்பில் அரசையும் காவல்துறையும் கடுமையாக சாடியிருக்காரு. அடுத்த நாள் தன்னைத்தானே சவுக்கால் அடிச்சுக்கிட்ட ஒரு பெரிய டிராமாவை போட்டிருந்தார். அதுக்கு என்னை அரசியல் கட்சி தலைவராக பார்க்காதீங்க, பாதிக்கப்பட்ட பொண்ணோட அண்ணனா பாருங்க அப்படின்னு பதில் வேற சொல்லியிருந்தார். பெண்களுக்கு போதுமான அதிகாரமும் பிரதிநிதித்துவமும் வழங்கப்பட்டுறக்கூடாதுன்னு எழுதியிருக்கக்கூடிய மனு தர்மத்தின்படி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டு தலைவராக இருந்துக்கிட்டு, அதாவது வெங்காய தலைவராக இருந்துக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடும் நோக்கோடு சுய விளம்பரத்துக்காக இப்படியான ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காரு அண்ணாமலை. 10 நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பாஜக எம்எல்ஏ மேலே பாலியல் வழக்கு பதியப்பட்டிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியின் பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக பாலியல் குற்றம் சுமத்தி மல்யுத்த வீரர்கள் போராட்டம் நடத்தினதும் அந்த வழக்கும் அண்ணாமலைக்கு மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். 8 வயது கத்துவா சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் 6 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அந்த கைது செய்யப்பட்ட 6 பேரையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி தேசிய கொடியை ஏந்துக்கிட்டு ஒரு பெரிய பேரணியே நடந்துச்சு. அந்த பேரணியில பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சௌத்ரிலால் சிங், சந்திரபிரகாஷ் கங்கா என்கிற 2 அமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்க. பின்னால அந்த பேரணியில் கலந்துக்கிட்ட ஒருத்தருக்கு அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டுச்சு. உண்மையிலேயே அண்ணாமலைக்கு சூடு, சொரணை, வெக்கம், மானம், ரோசம் இதெல்லாம் இருக்கும்னா இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு நாடகத்தை போட்டிருக்க மாட்டார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு சரியாக விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை விரைவில் கிடைத்திட வேண்டும். பாலியல் வன்கொடுமை தொடர்பான பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண்றதை நோக்கி அரசும் ஆட்சியும் சமூகமும் நகரணும். நன்றி, வணக்கம்.